தமிழ் திரையுலகின் முடிசூடா மன்னர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் கமலஹாசன் அவர்களும். இதில் அவங்க இரண்டு பேரும் சேர்ந்து நடிக்கும் திரைப்படத்தினுடைய அந்த முன்னோட்டம் வெளிவர போகுதுங்க. அதை பல திரையரங்குகளில் ஒளிபரப்ப போகிறாங்க அப்படிங்கிற தகவல்கள் வந்த வண்ணம் இருக்குது. இதில் என்னென்னா, நேற்று அவங்க அறிவித்ததிலிருந்து ஷோஸ் எல்லாமே ஃபில் ஆயிடுச்சு, Booking வந்து ஃபில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஷோஸ் வந்து ஆட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? நாளைக்கு வந்து 12/7க்கு வருது இல்லையா, அது ஃபஸ்ட்டு ஷோ. அப்போவே கரெக்டாக அதே நேரத்தில் ஒளிபரப்புறாங்க. எல்லா ஷோவும் புக்காக. அதுக்கப்புறம் அடுத்து ஆடட் ஷோஸை நிறைய திரையரங்குகளில் ஆட் பண்ணிகிட்டே வராங்க. அந்த காட்சிகள்லாம் நம்ம பார்க்குறோம். அதாவது இது வந்து தமிழ் திரையுலகின் ஒரு சரித்திரமான ஒரு நிகழ்வாக தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் கமலஹாசன் அவர்களும் கடைசியாக இணைந்து நடித்த திரைப்படம் தில்லு முள்ளு அப்படிங்கிறாங்க. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட 46 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த படம் வருவதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மன நிறைவாக இருக்குது. ஒரே ஒரு சின்ன குறை என்னன்னா, அது மீண்டும் மீண்டும் அதை நான் சொல்ல விரும்பலை, உங்களுக்கு அது புரியும். அதை எதற்காக பண்ணுறாங்க அப்படின்னா, எனிவே கமலஹாசன் வந்து திரையுலகின் அண்ணா அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னதுனால சொல்கிறாங்க, செய்கிறாங்க அப்படின்னாலும் சரி, எனிவே அது எதுவாக இருந்தாலும் இருந்துட்டு போட்டோம். நெல்சன் இந்த படத்தை இயக்குகிறார், அனிருத் இந்த படத்தை இசையமைக்கின்றார், ராஜு மேனன் இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு அப்படிங்கிற பல விஷயங்கள். இப்போ இன்னும் தலைவர் 173 ஷூட்டிங் ஓப்பன் ஆகலை, இது எப்போ நடக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. கண்டிப்பாக தலைவர் 170, இப்போ ஜெயிலர் 2 பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆகிறது இல்லையா, தலைவர் 173 வந்து பொங்கல் 2027 பொங்கலில் வருது. இது அந்த தீபாவளிக்கு வருமா இல்லை அதுக்கு அடுத்த பொங்கல் வருமானத்தை பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு பிரம்மாண்ட தயாரிப்பு அப்படிங்கிறாங்க. அதேமாரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க் ஷாப்பு காட்சிகளை பார்க்கறதுக்காக எல்லாரும் காத்திருக்கோம். 80s லுக்கு, ரொம்ப ஈகர் வெயிட்டிங்கு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இதை காத்துக்கிட்டு இருக்கோம். பல திரையரங்கு உங்கள் பக்கத்தில் இருக்கிற திரையரங்குகள்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்களா? கமெண்ட் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள்.